Hi friends, welcome back to Praba A to Z jobs. நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நிறுவனங்களுடைய வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை உங்களால் பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு வகையான டிபார்ட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஃபஸ்ட் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, ஹெச்விஏசி டெக்னீஷியனுக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள்கிட்ட 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பொறுத்த வரைக்கும் 21,000 ரூபா வரைக்கும் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துருந்தாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியாவுக்கு கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிறனால டிஸ்பிளே தெரியுற கீழே அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஏதாவது தகவல் வேணும்னா கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, என்ன பொசிஷனில் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, டெக்னீஷியன் ரோலுக்கு தான் எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு டிப்ளமோ அண்ட் ஐடிஐ படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா பி லைசன்ஸ், அப்படி இல்லைனா சி லைசன்ஸ் வச்சுருக்கணும். இல்லைனா இதுக்கு முன்னாடி இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இடத்துல இருக்குது. அம்பத்தூர், பூந்தமல்லி, எண்ணூர். எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் 25,000 வரைக்கும் கையில் கிடைக்கும். ப்ளஸ் ஃபுட் அக்காமடேஷன் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிக்கப் அண்ட் ட்ராப், அதாவது கேப் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா அவங்களோட மொபைல் நம்பர் கீழே ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நல்லா ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.